சிவகங்கை மாவட்டம் கொன்னங்கோட்டை நாடு கருப்பர் துணையோடு ஒட்டானம் MK நண்பர்கள் சின்ன காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் நேதாஜி நண்பர்கள் தயார்படுத்தியுள்ளனர். Okay, time start now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கன்னிமார்பட்டி முருகானந்தம் அவரது காலை. அந்த காலையை அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு அபி துணையோடு அபி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை முடித்த ஒருவருக்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடன் வேணியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் காலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தீர்க்க சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் கிடையாது என்பதற்கு இணங்க கண்டாங்கி வட்டி மண்ணுதான் எங்க ஊரு. அந்த மந்தை கருப்பணசாமி அருளால் ஆடுவாறு தெரு தேரு அதை கண்டு அசந்து போய் நிற்கிறாறு பக்கத்து ஊரு. திறன் இருக்கும் மக்கள் மத்தியில் தெவி கொண்ட காளையா, திறன் கொண்ட வீரர்களா, திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகின்றுள்ள புதுப்பட்டி கல்யாணி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கி பட்டிற்கு சென்ற இடமெல்லாம் பேரும்புகளை விளையாடி கொண்டிருந்த வெளி விரட்டில் ஜாம்பவான் பட்டம் பெற்ற சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மந்தை கருப்பண்ணசாமி கோவில் ஜெட்காலை நினைவாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு
கன்னிமார்பட்டி முருகானந்தம் அவரது காலை.
அந்த காலையை எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற ஆரூர் வட்டகை நாடு அபி நண்பர்களுடைய துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏழு கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கால் மாறி இறங்கி ஒற்றை நாயகர்களா, இல்லை மண்ணெடுத்து கை சேர்க்கும் 18 வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன. மாடுபிடி வீரர்களை, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவுத்துவிடப்பட்டு 5 நிமிடங்கள் நடைபெற்றுவிட்டன. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த வடமஞ்சுவிரட்டுக்கு அழைப்பதற்கு வெளியே வந்திருக்கின்ற ஜீவ போட்டோகிராபி அன்பு சொந்தங்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி முருகானந்தம் அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஆரூர் வட்டகை நாடு அபி துணையோடு அபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து கொண்டிருக்கின்ற 102 சார்ந்த அன்பு சொந்தங்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி முருகானந்தம் அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு தாய்மொழி தமிழுக்கு தமிழ் தாய் கோவில் கட்டிய சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு அபி துணையோடு அபி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாக விடுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இரண்டு மாட்டை பிடிப்போம் என வந்த வீரர்களின் ஏக்கமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா வட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீர வருது எங்க வரம்பில்ல ஆட்டமே வனம் நிறைந்து ஓட்டுற ஆட்டங்கள் புரிதல நெஞ்சில் துளிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஒழித்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மாதத்தை சொல்ல மாட்டார். அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் வணக்குது. கண்டாங்கிப்பட்டி சீமையிலே காலையும் சிலு சிலிக்கின்றது. சிலு சிலிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடி துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று ஒரு தெரிந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? உலக அரங்கில் தமிழ் மொழியை முழக்கம் எழுதிய சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி சீமையிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிலு சிலிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 7 நிமிடங்கள் நிறைவேற்றிவிட்டன. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. இதுவரை பதிவு செய்யாத மாடுபிடி வீரர்கள் மாட்டின் உரிமையாளர்களும் தங்களை வருகை பதிவு செய்வார். உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார். வருகை பதிவு செய்திருக்கின்ற மாடுபிடி வீரர்களுக்கு மாட்டின் உரிமையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பதிவு செய்ய வர்றவங்க 2 பேர் வந்து பதிவு செய்தால் போதும்.
அண்ணே கோவிச்சுக்கிறாம ஒரு ஆள் மட்டும் வாங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். உப்பில்லா வண்ட குப்பை சந்து சேர்ந்துவிட சத்தமில்லா ஆட்டம் வீர வருது ஏங்கும் வரம்பில்லா ஆட்டமே வனம் எறிந்து போன்ற ஆட்டங்கள் புதிதல்ல. நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை வாதத்தை சொல்ல மாட்டார். அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் பறக்குது. சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது. சிலு சிலிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை துடி துடிக்கின்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று ஒருத்திருந்து பார்ப்பா.
கட்டி தரையின் பசுவின் ஏற்ற குரலால் காலையின் வீரியத்தால் குறைந்தாலும் பருத்தி விதைகளால் விருத்தி செய்து ஏர் ஊட்டி நலவாக்கி தன் பெயர் பெற்ற மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி முருகானந்தம் அவரது காலை. அந்த காலை அடங்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். ஆரூர் வட்டகை நாடு அபிசுடனோடு அபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் நாளைய வரலாறு. அந்த வரலாறு உடைக்க போவது ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கைது கடந்து விட்டன. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றி விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவேற்றி விட்டது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அனைத்து அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் குள்ளங்கோட்டை நாடு கருப்பன் துணையோடு ஒத்தானம் MK நண்பர்கள் சேர்ந்தவர் காலை நாங்கள் ஆயத்தப்படுத்தி உள்ளாந்துங்க. அந்த காலை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் நேதாஜி நண்பர்கள் காலை ஆயத்தப்படுத்தி நீங்கள் உள்ளாந்துங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
உரிமைக்கு உரிமையாளர் கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். உண்மையிலே ஒரு அருமையான உரிமைப்பு. உரிமைக்கு உரிமையாளர் அண்ணன் கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். ஆனால் இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேட்டூர் நேர்ந்தல் ஆர்மி விக்னேஷ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் குன்னங்கோட்டை நாடு கருப்பன் துணையூர் ஒட்டானம் MKA நண்பர்கள் சின்னவர் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக அதிகாரி அசிஸ்டன்ட் சேவை சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மலைக்காலை நினைவாக நேதாஜி குழு நண்பர்கள் வீரர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி 3 நிமிடம். இடையமேலூர் ஒருங்கிணைக்க உரிமையாளர் அருமையான நாச்சியப்பன் அவர்களுக்கு முன்னாடி ஒரு புகழாரம் சூட்டப்படுகிறார். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையமேலூர் SS ஜவுளி கடை உரிமையாளர் சிவன்பட்டி சார்பாக ஒரு கேசரி பொருளை காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையமேலூர் SS ஜவுளி கடை சார்பாக கேசரி பொருளை காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக தென்னங்கன்று வழங்கி சிறப்பிப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை வடக்கு ஒன்றிய விளையாட்டு அமைப்பாளர் NR Narayan சார்பாக தென்னங்கன்று, கன்னிமார்பட்டி முருகானந்தம் கலை உரிமையாளர் சார்பாக வேஷ்டி மாலை வழங்கி சிறப்பிப்பார்கள்.
வீரர்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். Last for 2 minutes.
மேலும் சிறப்பு பரிசாக வெற்றி பெறுவதற்கு சிறப்பு பரிசாக Velangappatti engineer Ramesh Pandian MD Krishnan Infratech promoters and builder சார்பாக வெற்றி கேடயம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை, வீரர்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். Last for 1 minute.
கடைசி ஒரே நிமிடம்.
கைகள் உரைக்க, காது வைக்க, கால்கள் ஆறு எட்டி உடைக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க, ரெண்டு போல வைக்க, மூளை நெருங்க நெருப்பாக நன்கு உடைக்க, கட்டுடன் மேனியாக
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி முருகானந்தம் அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன.
சிறப்பாக வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதை விரைந்து உள்ள வந்துருங்க. மதுரை மாவட்டம் மேட்டூர் வீரர்கள் ஆர்மி விக்னேஷ் சார்பாக சிவகங்கை மாவட்டம் குன்னங்கோட்டை நாடு கருப்பன் துறையோடு ஒட்டானம் MKA நண்பர்கள்.
டீம் கேப்டன் வரலாம்.